Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி முட்டை கிரேவி ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து 250 ml cup. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதை ஆறவும் நல்லா அரைச்சிட்டு விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரியவும் ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும். அந்த கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு அரை கப்பு தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இதில் ஒரு 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தக்காளி மல்லித்தழை விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ இதில் 2 ஸ்பூனு பெரிய ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
நம்ம இதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கிரேவி வந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ கிரேவி நல்லா வெந்திருக்கு. மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இப்போ இதில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 முட்டை வேக வச்சுட்டு தோலை உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது முட்டையில் மசாலா நல்லா இறங்கியிருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரியே எல்லா முட்டையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்க்கும்போது வாசனை நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பை மீடியமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.